ஏ டிபி, எங்க ஓடுற?
அக்கா ஒண்ணு இல்ல, இந்த சாணவாசத்துக்கு மாப்பிள்ளைக்கு மாலை வாங்கி வந்துட்டேன்.
சரி,
இந்த கையில ரொம்ப கொடுப்பால குண்டு,
சீ மண்டு செண்டு.
அதை வாங்க மறந்துட்டேன். அர்ஜென்டா பனகல் பார்க் வரைக்கும் போய் ஒண்ணு வாங்கி வந்துடுறேன்.
நீ பனகல் பார்க் போயிட்டு வரதுக்குள்ள சாந்தி முகூர்த்தமே முடிஞ்சு போயிடும்.
ஐயோ, என்ன பண்ணலாக்கா?
சீ, நகத்தை கிடைக்காத. ஒண்ணு செய், ஒரு குச்சி எடு, பழைய பேப்பர் எடுத்து குச்சியை வச்சு நல்லா சுத்து. சாமந்தி பூ எடுத்து இது ரெண்டுத்தையும் வச்சு நல்லா ரவுண்டா சுத்து. அப்புறம் சம்மந்தி மாத்தட்டுல இருக்கிற ஆப்பிள் எடுத்து அது மேல நைஸா சொருகிடு. அதுதான்
நண்டு.
மண்டு செண்டு. ஏய் டிபி, நீ பொண்ணு கண்ணன் தானே?
அதெல்லாம் சந்தேகம் உனக்கு?
ஐயோ, ஐயனார் கோவில்ல பலி கொடுக்கிற ஆட்டு கழுத்துல சாமந்தி மாலை போடுவாங்க, அந்த மாதிரி மாப்பிள்ளை கழுத்துல போட்டு வச்சிருக்கே.
அது சொல்றியா? மார்க்கெட்டு போனா அதான் சீப்பா இருந்து வாங்கிட்டேன்.
ஏ எருக்கம் மாலை அதை விட சீப்பா இருக்குமே.
30 வருஷமா நீ என்னோட எழுத்து விட்டு தானே இருக்க.
ஆமா ஆமா,
நான் உன் அக்கா தானே கூப்பிடுறேன். ஒரு வார்த்தை சொன்ன இருக்க பால சீப்புன்னு.
அடப்பாவி,
டென்ஷன் ஆகாத, நாளைக்கு முகூர்த்தத்துக்கு வாங்கிடலாம்.
அரைஞ்சு பல்ல கட்டி போடுவேன். போடா இங்க.
சம்பிரதாயமாவது சாஸ்திரமாவது அதெல்லாம்.
சும்மா இருங்க.
சரி, நீ பேசு.
Excuse me, I wish you very happy married life.
என்னடா நல்ல பாம்பு படம் எடுத்த மாதிரி இருக்கு, கொடுத்துரு.
எங்க இருந்துக்கா பிடிச்சி இப்படி ஒரு சம்பந்தத்தை செண்டா கொடுத்திருக்காங்க, செங்கோல் மாதிரியா கொடுத்திருக்காங்க.
இன்னும் என்னடா பண்ண சொல்ற?
கல்யாணத்தை நிறுத்து.
சும்மா இருடா, அபசகரமா பேசாதே. டிவி, என்ன விறகு வாங்கிட்டு வந்திருக்கேன்?
என்னக்கா? ஏ
ஒரே ஈர விறகா, சமைச்சா கண்டெறியுதா. பாலாடையில தண்ணி கொதிக்க வச்சா கூட ஒரு மணி நேரம் ஆகும்னு சமைக்கார எங்க வந்து எங்கிட்ட கத்திட்டு போனான்.
அது வாங்கும் போது நல்ல வரதான்க்கா. இந்த கல்யாணத்துல குளிக்க குடிக்க தண்ணி வேணும் இல்லையா?
ஆமா
லாரியில வர வச்சேனா சம்புள்ள விடும்போது அந்த டியூப் புட்டுக்குச்சு, விறகெல்லாம் ஈரமாயிடுச்சு.
சார்,
மொட்டை மாடியில காயப்பட்டனே.
மொட்டை மாடியில காய வைக்கிறதுக்கு தானே வத்தலா.
ஓ,
இன்னைக்கு சமையல் நடந்த மாதிரி தான் நம்ம இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம், நல்லா மாட்டிக்கிட்டோம்.
டோன்ட் வரிக்கா. நீ சாயங்காலம் டிஃபனுக்கு பஜ்ஜி போட்டான் இல்லையா, அந்த பஜ்ஜியை சாப்பிட்ட அப்புறம் 2 நாளைக்கு யாருக்குமே சாப்பாடு வேண்டாம்.
ஆமா,
சத்திரத்துக்கு வந்த உடனே ஒரு பஜ்ஜி கொடுத்தாங்களே, பஜ்ஜியாது மண்ணெண்ணால ஊற போட்டு கொடுத்திருக்காங்கக்கா.
அதை சாப்பிட்ட வரவுக்காரங்க எல்லாம் கையில சொம்ப தூக்க ஆரம்பிச்சாங்க பார். கோயிலுக்கு வர வரைக்கும் அங்கங்க கப்படிக்கிற கக்கூசுக்கு முன்னாடி தேர்க்கூட்டம், திருவிழா கூட்டம் தாங்க முடியல. முக்கல் முருகல் நெடியல் குழந்தைங்க எல்லாம் தாங்க முடியாம அங்கேயே வழிச்சுக்கிட்டே நிக்குதுங்க அக்கா.
கிட்ட வந்து பேசாதடா, நாறுது. நானே குழம்பு போயிருக்கேன், இன்னும் குழப்பாத.
ஏக்கா, what is the பிரச்சனை with bajji?
It is very simple. யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே. <laughs> பாத்ரூம் கழுவுறதுக்கு வச்சிருந்த ப்ளீச்சிங் பவுடர் பஜ்ஜி சுடுறதுக்கு வச்சிருந்த நல்ல நிலை விழுந்துருச்சான், அவ்வளவுதான்.
தப்போ இல்லையே.
நீ சாப்பிடலையா? சாப்பிட்டு பாரு, அப்புறம் தெரியும்.
ஓகே பா.
என்னங்க இது, மாப்பிள்ளை அழைப்புக்கு ஒரு நல்ல கார் ஏற்பாடு பண்ணக்கூடாது? கிளம்பவே மாட்டேங்குது. நாங்க மாப்பிள்ளை அழைப்புக்கு டாடா சேராவும் மாருதி 1000 தான் சொல்லியிருந்தோம். ஒன்லி ப்ராப்ளம், அதுல டாப் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனா இது ரொம்ப ஹாவி வந்த காருங்க. என்ன காருக்குள்ள ஒரே குழந்தைங்க கூட்டம், பள்ளிக்கூடமா நடத்துறோம்? என்னங்க இது, குழந்தைங்க எல்லாம் கார்ல போகணும்னு ஆசைப்பட்டுச்சு. சின்ன வயசுல நம்ம கூட சின்ன வயசுல இப்படிதான் இருந்திருப்போம்.
அக்கா, அந்த அம்மா எதுக்கு எடுத்தாலும் நக்கலாவே பதில் சொல்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்தை நிறுத்து.
சும்மா இருட.
ஏன் கார்ல ஓட்ட போடுறீங்க?
யோ, பெட்ரோல் பங்க் வரைக்கும் போகும்னு சொன்னியா?
ஐயோ, இன்னும் அங்க வேற போகணுமா?
இல்ல சார், அங்கெல்லாம் நேரம் ஆகாது. 1 லிட்டர் தான் போட போறோம்.
300 பேரு மேலதாளத்தோட 1 லிட்டர் பெட்ரோலுக்கா அங்க போனா காரி துப்ப மாட்டாங்க.
இல்ல சார், ஜானவாச காரு, பெட்ரோல் டேங்க் எல்லாம் கிடையாது.
டேங்கே கிடையாதா?
டால்டா டின் தான். 1 லிட்டர் போட்டாலே ஃபுல் ஆயிடும்.
என்ன சார் ஆச்சு? ஸ்டார்டிங் ட்ரபிளா?
ஸ்டார்டிங்ல தான் ட்ரபிள். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நிக்கவே நிக்காது.
போடா. ஏ டிபி, எங்க டென்ஷன்ல ஓடுற?
இல்ல, இந்த சம்பந்தியம்மா சீர் பாத்திரம் எல்லாம் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கே பயந்து ஓடுற?
சொன்னதுல பாதி கூட வாங்கல. பொன் வைக்கிற இடத்துல பூ கூட வைக்கல. நான் தான் வச்சிருக்கோம்.
என்ன நீ, நான் தான் 3000 ரூபாய் சில்லறை கொடுத்தேன்ல, அதுல எல்லாம் வாங்க வேண்டியதானே? வாங்க.
இப்ப இருக்கிற விலைவாசியில உங்க 3000 ரூபாயில 4 ஸ்பூன் தான் கிடைக்கும். வரதட்சணை பணம் கூட பாதி தான் கொடுத்துருக்கோம். மீதிக்கு மாய வர மாமா வரணும்.
அவர் எப்ப வருவாரு?
கலெக்ஷன் அனுப்புறம் வருவார்.
கலெக்ஷன் அனுப்புற வருவாரா? அவர் என்ன மாயவரத்துல உண்டி கொடுக்கறாரா?
ஆமா, இல்ல கடன் கேட்டிருக்காரு, அந்த கலெக்ஷன் அனுப்புறம் வருவார்.
என்ன டிபி நீ, அவர் எப்ப கலெக்ஷன் பண்ணி பஸ் ஏறி ரயில் ஏறி இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
யாருக்கு தெரியும்? எங்க அம்மா இதெல்லாம் எங்கிட்டயே சொல்லியே, அவங்க ஏதோ தனியா அட்ஜஸ்ட் பண்றாங்க போல இருக்கு.
அட்ஜஸ்ட்மெண்ட் அதான் நான் செய்வேனே. நீ பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியா மேல கூட்டு வந்துரு, நான் மாப்பிள்ளை அட்ஜஸ்ட் பண்ணி நான் கூட்டிட்டு வந்துடுறேன். ரிசப்ஷன் முடிஞ்சப்ப எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? ஓடு.
உங்க பொண்ணோட அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஏன் கண்ணம்மா கல்யாணம் நடத்துறாங்களே, அவங்க என்ன ஜாதி? அதே உனக்கு இல்ல, சாதாரணமா முத நாள் சாயந்தரம் மாப்பிள்ளை அழைப்பு நடத்துவாங்க, மறுநாள் காலையில முகூர்த்தத்துல தாலி கட்டுவாங்க, அன்னைக்கு சாயந்தரம் ரிசப்ஷன் வைப்பாங்க இல்லையா?
ஆமா
இவங்க இன்னைக்கு மாப்பிள்ளை அழைப்பு நடத்திருக்காங்க.
ஆமா,
நாளைக்கு காலையில முகூர்த்தத்துல தாலி கட்ட போறாங்க.
அட ஆமாங்கிற
அட அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ராத்திரியே ரிசப்ஷன் வச்சிருக்காங்களே, அது எப்படிங்கிற.
முனிமா, முதல் நாள் ராவுல மாப்பிள்ளை அழைப்பு நடத்தி மறுநாள் ராவுல ரிசப்ஷன் நடத்தினா சத்திர வாடகை 2 நாள் ஆயிடுதுல.
ஆமா,
அது ஒரு நாள் வாடகையா குறைக்க மாப்பிள்ளை அழைப்புக்கும் முகூர்த்தத்துக்கும் நடுவுல இந்த ரிசப்ஷனை நுழைச்சுக்கிறாங்க.
ஐயே, தாலி கட்டின அப்புறம் தானே அந்த பொண்ணுக்கு புருஷங்கிற சொந்தமே வருது. அதுக்கு முந்தின நாள்லயே ரெண்டு பேரையும் ஜோடியா ரிசப்ஷன்ல நிக்க வச்சுட்டா வரவங்க கிட்ட இல்ல இவர்தான் நாளையில இருந்து என் புருஷன், இவதான் நாளையில இருந்து என் பொஞ்சாதி அப்படின்னு நான் சொல்ல முடியும்? கூச்சமா இருக்காது?
கூச்சமாதான் இருக்கும். யாரோ ஒருத்த பக்கத்துல நிக்கிற மாதிரி தான் இருக்கும். அத பத்தி பெரியவங்களே கவலைப்படலையே. பணக்காரங்களால 3 வேளையும் செலவழிச்சு கல்யாணம் பண்ண முடியுது.
ஆமா,
நம்மள மாதிரி ஏழைங்க கோயில வச்சு தாலியை கட்டிக்கிறாங்க.
ஆனா பணக்காரனாவும் இல்லாம ஏழையாவும் இல்லாம ரெண்டு கட்டான நிக்குது பாரு. அதுங்களுக்கு நல்லா 3 வேளையும் செலவு பண்ணி கல்யாணம் செய்யணும்னு ஆசை மட்டும் கீது. ஆனா செலவு பண்ண கையில பணம் இல்ல. அதான் இந்த இறக்கு முறக்க வேலையில பண்ணிக்கு நிக்கிது.
எங்க பக்கத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லையே.
அட இந்த கிராமத்துல எல்லாம் இந்த பைக்க வரலமே, பட்டணத்துலதான் வந்து நிக்கிது.
என்னமா போ, களி முத்தி போச்சு கண்ணம்மா. எல்லாம் பேண்டுட்டு கழுவுவாங்க, இவங்க கழுவிட்டு போயிடுவாங்க போலக்குது.
அப்படி போடு.
காற்றினிலே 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 வரும் கீதம்.
சம்மந்தி சார், உங்களுக்கு Music எப்படி இருக்கு?
Thanks thanks. சூப்பர்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிக்குமே தான் இதை அரேஞ்ச் பண்ணேன்.
இந்த காலத்துல இந்த மாதிரி பாட்டுலாம் யார் பாடுறாங்க?
ஆமா,
எல்லாம் கம்ப்யூட்டர் மியூசிக்.
ரொம்ப சத்தம்.
அவங்களுக்கு இந்த என்சி வசந்த பாட்டு பாட தெரியுமா?
வசந்த கோகிலம் யார் அவர்? மியூசிக் டைரக்டரா?
அவர் இல்லை, அவள்.
அவள் பாடுவாங்க, இவங்களும் பாடுவாங்க. நான் உங்களுக்கு ஸ்வீட் பண்றேன், ஸ்வீட் சாப்பிட.
பாட சொல்லுங்க. சரி. கல்லால் ஒருவன், அத பாருங்க.
மயங்கோ மதுரமோகம். இது ஒரு ரிசப்ஷன், இது ஒரு கச்சேரி, இத நீங்க கேக்குறீங்க.
My wife.
Husband.
Wife.
Husband.
ஐயோ பேபி, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்களா?
இந்தாப்பா, இந்த சைடு குடிக்க கொஞ்சம் தண்ணியாவது காட்டு பார்க்கலாம்.
இப்பதான் சாப்பாட்டு கொலையே கொதிக்குது, அதுக்குள்ள எல்லாரையும் உட்கார வச்சுட்டு என்ன?
பொண்ணு வீட்டுக்காரனுக்கு பொண்ணு வீட்டுக்காரன் தான் சேத்துரு.
நம்மளுங்களா?
முதல்ல நம்ம ஆட்கள் வந்து உட்காந்துட்டாங்க, பின்னாலே அவங்க ஆட்கள் வந்தாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே 2 ரவுண்ட் தண்ணி ஊத்தியாச்சு.
அப்படியா செல்வம், எல்லாருக்கும் இன்னொரு ரவுண்ட் தண்ணி ஊத்து, தண்ணி குடிங்க.
அக்கா வாண்டாம், அப்புறம் இன்னொரு லாரி தண்ணி வாங்கணும்.
அது வேறயா? அந்த கோடியில ஒருத்தன் கல்யாண சாப்பாடை வெளுத்து வாங்குறானே, யாரா அவன்?
அவன் போன கல்யாணத்துக்கு வந்தவன் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. அது நம்ம சாப்பாடு இல்ல.
அந்த சாப்பாடு எதுவும் மிச்சம் இல்ல?
இல்லையா கேட்டு பார்த்தனே.
சம்பந்தியமா கிட்ட வருது, முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணு.
கோவில் வாசல்ல உண்டக்கட்டிக்கு வெயிட் பண்ற மாதிரி எங்க உறவுக்காரங்களை வெயிட் பண்ண வச்சிட்டீங்களே.
ஹலோ, தப்பா நினைக்காதீங்க, உங்க உறவுக்காரங்க மாத்திரம் இல்ல, எங்க உறவுக்காரங்க கூட இருக்காங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா?
ஆமா,
உங்க வரவுக்காரங்க வேணா உண்டை கட்டி வாங்குறவங்களா இருக்கலாம், எங்க வரவுக்காரங்க அப்படி இல்லம்மா.
இத பாருங்க மிஸ்டர், தேவையில்லாம வார்த்தைகளை கொட்டாதீங்க. Please shut up.
ஷட்டப்பா? யார பார்த்து நீ ஷட்டப்புங்கிற? என்ன நினைச்சிட்டு இருக்க? வளையறியா?
யார பார்த்து வாடி போடி.
கல்யாணத்தை நிறுத்து.
டேய் வரதா, நம்ம அப்பா வாழைப்பழத்தோல் வலிக்கு விழுந்துட்டாருல்ல, மண்டையில நல்ல அடி, ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டாங்கல்ல. இந்த கெட்ட காரியத்தை பயன்படுத்தி ஒரு நல்ல காரியத்தை செய்வோம்.
என்ன?
கல்யாணத்தை தள்ளி போடுவோம்.
ஆனா அதை விட நல்ல காரியம் பண்ணுவோமே, கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
என்ன அது இந்த கூட்டத்துல சொன்ன ஒத்துக்க மாட்டேங்கடா. இப்போதுக்கு தள்ளி போடுவோம், பின்னால நிறுத்திடுவோம்.
எங்க அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கிறதுனால எங்க அக்கா ரொம்ப மனசுடிஞ்சு போயிருக்காங்க. அதனால இந்த கல்யாணத்தை இப்போதைக்கு தள்ளி வைக்கணும்.